போனா என்ன இந்த ஒரு கைதான போகும், உசுறு இருக்கும், நம்ம பிழைச்சுக்கிடலாம் அப்படின்னு இந்த ஆளு துணிச்சலா முடிவெடுத்து அரண்மனைக்கு கஜானா கதவை திறக்கணும்னு வந்தார்.
ஒரு கைதான போகும், பிழைச்சிக்கிடலாம். எடுத்து
கவனமா கேட்கணும்.
ஆமாம், நல்லா கவனமாக கேட்கணும்.
அப்போ கதவை திறக்கணும்னு வந்து இந்த ஆளு இப்படித்தான் கதவை தள்ளினாராம்.
சரி. ஆ லேசாக தள்ளுனாரு.
கதவு திறந்துட்டு, கதவுக்கு பூட்டே போடல, சும்மா சாத்தி வச்சிருக்காங்க.
ஏப்ப கதவை பூட்டவே செய்யலை, போடலை, வச்சிருந்தாங்க,
ஆனா அறிக்கை கொடுத்தது எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுத்தார்.
கொடுத்தார்.
அந்த கதவை இப்படி தள்ளின உடனே கதவு திறந்துட்டான்.
ஆ திறந்துட்டு
அந்த கஜானாவில் உள்ள பரிசை அவர் அள்ளி கொண்டு போனாராம்.
அப்படியே கொண்டு போயிட்டாரு.
அதனால வாய்ப்பு என்பது எல்லாருக்கும் தான், யார் வேணாலும் அதை பயன்படுத்திக்கிடலாம்.
ஒரே ஒரு வாட்டி தான். ஆமாம், உண்மைதானே, சரிதானே?
நம்ம அதுக்கு தான் இந்த சின்ன கதை. அதனால
சரி
ஆ
அந்த ஐயா கரெக்டா சொன்னாங்க, செத்தேன் என்று விழுந்தான், செத்து போனாண்டி.
சொன்னாங்க. ஆ பார்வதி, ஆமாம் கொடுக்கணுமா?
அவ பதில் சொல்லிட்டாவோ, இப்போ இரநூறுவா துட்டு கொடுக்கணுமே. ஆமா
இரநூறுவா கொடுக்கணும்.
காலையில் கொடுப்போம். காலையில்
தாத்தா வச்சிருக்கியா நீ?
என்கிட்ட ஒரு ரூபா இருக்கு.
அதை எடுக்க முடியும், அதை எடுக்க முடியாது.
ஒரு ரூபாய் நீ வச்சுக்க, உனக்கு உபயோகப்படும்.
நான் பொய்யே சொல்ல மாட்டேன். ஒரு ரூபா இருக்கு.
சரி,
சரி, அப்போ தாத்தாவுக்கு பதிலாக நான் உங்களுக்கு தாரேன், ஊரில் போய் உங்கள் அக்கௌண்ட்டில் போட்டு விடுதேன்,
ஆமாம். ஆ
ஆமாம், உங்கள் நம்பரை சொல்லுங்கள்.
உங்கள் நம்பரை கொடுத்துட்டு போங்க. உங்கள் நம்பர் இல்லைன்னா எங்கள் தாத்தா நம்பரை வாங்கிக்கோங்க.
அப்படின்னா என் ஃபோன் நம்பர் வாங்கிக்கோங்க.
சொல்லு தாத்தா,
சொல்லட்டுமா?
ஆமாம்.
நம்பரை செல்லு எடுங்க, பதிஞ்சுக்கோங்க.
நம்பரை சொல்லு.
அவர் செல்லு எடுத்தால் தானே சொல்ல முடியும்.
அதில் நல்ல
தாய் நீ பதிஞ்சுக்கோ, நீ பதிஞ்சுக்கோ, நீ பதிஞ்சுக்கோ நம்பரு
அதெல்லாம் கவனமாக ஏற்றிக்கிடுவாங்க. நீ நம்பரை மட்டும் சொல்லு.
சொல்லட்டுமா? வேண்டாம் வேண்டாம்.
ஆ
சொல்லு சொல்லு.
யார் கேட்க சொல்லட்டுமா?
தம்பி கேட்கான். சொல்லு தாத்தா, சொல்லு தாத்தா.
சொல்லணுமா?
ஆமா,
வேண்டாம் வேண்டாம். ஆ சரி, என் நம்பர் பிறகு போகும்போது தரேன் என்ன?
அதனால
சரி.
ஆ
அவர் நம்பரை சொல்லியிருப்பாரு, இப்போதைக்கு வேண்டாம்னு நினைக்காரு.
ஆ ஆமாம், இப்படி தான் ஒரு ஆள்கிட்ட செல் நம்பரை கொடுத்துட்டு
ஆமா,
ஆ ஆ
இப்போ சீரழிஞ்சு போய் கிடக்கேன்.
எதுக்கு
ஏன்பா?
போயான் போன வருது.
நீங்களாம் போன் போட்டுருவேன்னு தான்.
ஆமாம் சரி.
அதனால செத்தேன் என்று விழுந்தான், செத்து போனான் பார்வதி, வா நம்ம கைலாசத்துக்கு போவோம்.
ஆ போவோம்.
அதான் பெரியவர்கள் சொல்லுவார்கள், அவன் அவன் வாழ்க்கை அவன் அவன் வாயிலையாம்.
என்ன சொல்வார்கள்? வாயில நான்கு வழிச்சாலை ரோடா போட்டிருக்கு.
நல்ல வார்த்தையை பேசுனா நம்ம நல்லதே நினைக்க நமக்கு நல்ல வாழ்க்கை இருக்குமா.
ஆமாம்,
கள்ளத்தி விழுந்தாலும் அம்மான்னு சொல்லிடணும், நான் செத்தேன்னு விழுந்தா நமக்கு அதான் கிடைக்குமா.
அம்மான்னு சொல்லிடணும். அவங்க பிறகு அப்படிதான் சாவு வந்து சேர்ந்து போவோம் பிறகு.
அதனால ஆண்டவனும் பார்வதா தேவியுமாக அந்த இடத்தை விட்டு ஆதி கைலாசம் போவோம் என்று சொல்லி
ஆ ஆமாம் ஆ என்று சொல்லி ஹாச்சி அம்மா
ஆமாம். அப்படி
அந்த நல்ல இடத்தை விட்டு அந்த நல்ல இடத்தை விட்டு கைலாசம் போவோம் என்று ஆண்டவனும் பார்வதியும் நாகலோக வழியாக நாகலோக வழியாக அங்கே நடந்து மெல்ல வாராரே.
இறந்த விட்டு வந்து ஐயோ ஏ வழியாக
நாகலோகம் வழியாக நாகலோகம் அழகா நடந்து கொண்டு ஏ ஏ
அவரோ நாகலோக வழியாக நடந்து மெல்ல வாராரே.
யாகே ராரே
பார்த்தாள பார்வதியா, ஆண்டவனே பகவானே,
ஆள்
ஆமா ஆமாம்மா ஓடம்மா
நாகராஜ நாகக்கண்ணே, தவம் இருக்கும் விவரம் என்ன தானறிய வேணுமை.
லே.
ஆண்டவா பரம்பொருளே, இந்த நாகலோக பட்டணத்திலே நாகங்கள் இரண்டும் தவம் இருக்கும் காரணம் என்ன?
இறைவா, ஆ காரணம் என்ன?
என்ன காரணம்?
எதுக்காக தவம் இருக்காங்க?
ஆமா, என்ன கொடுக்கணும்?
அவங்களுக்கு என்ன கோரை? நீங்க அடிக்கடி போய்கொண்டு வந்து கொண்டு இருக்கீங்களா பகவானே?
ஆமா,
இதெல்லாம் நீங்க பார்க்க மாட்டீங்களா?
ஆண்டவா பரம்பொருளே, இந்த நாகங்கள் ஏன் இப்பேற்பட்ட கம்பத்தவம் இருக்க வேண்டும்?
பரம்பொருளே, ஆ வேண்டும்.
பார்வதி, இரு பேர்களுக்குமே பன்னிரண்டு வருடமாகவே ஒரு குழந்தை செல்வம் இல்லை.
என்ன? ஆ பிள்ளை செல்வம் இல்லை.
அதனால் பகவானாகப்பட்ட என்னை நினைத்து இரு பேர்களும் பன்னிரண்டு வருடமாக தவம் இருக்கிறார்கள்.
ஆ நினைத்து ஆ இருக்கிறார்கள்.
இறைவா, பிள்ளைக்காக தவம் இருந்தா நீங்க இப்பமே குழந்தை பாக்கியத்தை கொடுத்தா என்ன?
இறைவா, ஆ உடனே கொடுக்க வேண்டியதானே?
பார்வதி, நீ நினைக்க மாதிரி குழந்தை பாக்கியம்னா சாதாரணமா கொடுக்க முடியாது.
என்ன? ஆ ஏன் முடியாது?
என்ன மாங்காயா மார்க்கெட்ல வாங்கி கொடுக்க, இல்ல கத்தரிக்காவா காக்கில வாங்கி கொடுக்க?
அதானே.
இல்லை தேங்காயா தேங்காய் பட்டணத்தில் வாங்கி கொடுக்க, கடலை முட்டாயா கன்னியாகுமரியில் வாங்கி கொடுக்க.
ஆ வாங்கி கொடுக்க. ஆ வாங்கி கொடுக்க.
அவங்க அவங்க போன ஜென்ம பாவ புண்ணியத்தை பார்த்தா தான் பிள்ளை வரம் இருக்கா இல்லையான்னு என்னால சொல்ல முடியும்.
ஆமா ஆ சொல்ல முடியும்.
போன ஜென்ம பாவ புண்ணிய கணக்கை பார்க்கணும்னா யார் வரணும்?
கணக்கை பார்க்கணும்னா கால்குலேட்டர் வேணும்.
கைலாச அந்த கணக்கு இல்ல,
ஆ
ஆ
நம்ம பாவ புண்ணிய கணக்கு.
ஓ புண்ணிய பாவ கணக்கு.
அவர்தான் கைலாச கணக்க பிள்ளை.
ஆ கணக்க பிள்ளை.
சீராக எழுதக்கூடிய சித்திரபுத்திர நயினார் வரணும்.
ஆ நயினார் வரணும்.
அந்த சித்திரபுத்திர நயினார் வந்தாதான் என் கணக்கும் அங்கதான் இருக்கு, உங்க கணக்கும் அங்கதான் இருக்கு, உன் கணக்கும் அங்கதான் இருக்கு.
வந்தா தான் இருக்கு இருக்கு. என் கணக்கு அங்கே கிடையாது,
பிறகு
ஆமா,
எங்கள் ஊர் டீ கடையில் இருக்கு.
டீ கடையிலையா பாக்கியா?
ஆமாம், ஐயாயிரம் ரூபா இருக்கு. ஆமாம், கடன் கடன்.
பரவாயில்ல.
ஆமாம், மூணு மணி ஆயிட்டுன்னா எங்கள் ஊர் டீ கடைக்காரரு முட்டை போண்டா போடுவார்.
ஆ ஆமா, சரி,
நான் கரெக்டாக மூணு மணிக்கு போய் அஞ்சு முட்டை போண்டா சாப்பிட்டுட்டு ரெண்டு டீ குடிப்பேன்.
போய் சாப்பிட்டுட்டு ஆமாம், ஓ எழுதிக்கிறவா?
அண்ணாச்சி கணக்கு எழுதிச்சுக்கோங்க தாரம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவேன்.
ஆமாம், ஆ இருக்கு.
இப்போ ஐயாயிரம் ரூபா கடை இருக்குது. இப்போ அந்த கடைக்கு போக மாட்டேன்.
வேற
பிறகு
இப்போ ஊருக்கு மேற்க ஒரு கடை திறந்துருக்காங்க, அங்கே ஒரு ரெண்டாயிரம் ரூபா கடை வச்சுருக்கேன்.
ஆமாம்
அவர் குடிய கெடுத்தாச்சு, இனிமே இவர் குடிய கெடுக்க.
ஆமாம், இங்கே ஒரு ஐயாயிரத்தை கடத்தை வச்சுட்டு
ஆமாம், ஆ
ஆ
அந்த ஊரை காலி பண்ணி போகலாம்னு இருக்கேன்.
ஆ
பரவாயில்ல, அந்த கணக்கு இல்ல, பாவ புண்ணிய கணக்குனா நம்ம செய்யக்கூடிய அத்தனை பாவங்களும் புண்ணியங்களும்.
ஆமாம், அது கிடையாதோ? ஆ கணக்குன்னா ஆ புண்ணியங்களும்
அப்படி சீராக எழுதக்கூடிய சித்திரபுத்திர நயினாரை வரவழைத்து நாகராஜன் நாகக்கண்ணியின் கணக்கை பார்க்க கணக்கிலே என்ன தெரியுது?
வரவழைத்து ஆ பார்க்க வேண்டும். ஆ என்ன என்ன தெரியுது?
அவரோ போன ஒரு சன்மத்தியிலே போன ஒரு சன்மத்தியிலே நாகமுடி ராஜமர் வேடுவனாதான் பிறந்து எட்டு மாத சூல்மான் எட்டு மாத சூல்மான் அம்மாலை எய்திருக்க அதன் உயிரமாய்த்திரு மானை கொண்ட தோசத்தால் மானை கொண்ட தோசத்தால் மதலை ஒண்ணு கிடையாது.
மத்தியிலே செம்மத்திலே மண்ணே யானை குல்மானே ருக்கா நாளே தோஷத்தாலே கிடையாதே.
மானை கொண்ட தோஷத்தாலே மானை கொண்ட அவர்களுக்கு மதலை ஒன்றும் கிடையாது.
டேய்
ஏ
இவனாக கன்னி பெண்கொடியால் போன ஒரு சன்மத்தில் மருத்துவமாதான் பிறந்து ஏழு எட்டு பிள்ளைகள் கருமருந்த கொடுத்திருக்கா, கருவ கலைத்திருக்கா, உரு மருந்த கொடுத்திருக்கா, ஒரு மருந்த அவ உருவ கலைத்திருக்கா.
நீயாய் திரே பிறந்து கை அக்கா திருக்கா திருக்கா கொடுத்திருக்கா திருக்கா
ஒரு மருந்த கொடுத்திருக்கா, ஒரு மருந்த அவளோ ஒரு காலத்திருக்காயே. ஏ ஆ
ஏ கருவழித்த தோசத்தால் கருவழித்த தோசத்தால் கை குழந்தை கிடையாது.
தாலே தோஷத்தாலே கிடையாது சுத்தாலே கிடையாது.
உருவளித்த தோசத்தால் ஒரு குழந்தை கிடையாது. ஏய் பார்வதி,
ஏ பார்வதி
ஏய்
இந்த நாகராஜன் போன சென்மத்திலே வேடுவனாக பிறந்து எட்டு மாத சூழ் மானை அம்பாள் எய்து கொன்று விட்டான்.
பிறந்து ஆ கொன்று விட்டான்.
இந்த நாகக்கண்ணி மருத்துவமாக பிறந்து ஏழெட்டு பிள்ளைக்கு கருமருந்தை கொடுத்து கருவை கலைத்து விட்டார்.
அம்மா பிறந்து ஆ கரைத்து விட்டாள்.
ஒரு மருந்தை கொடுத்து உருவையே கலைத்து விட்டாள் அம்மா.
ஆ கரைத்து விட்டாள் அம்மா.
கருவழித்த இரு பேர்களுக்கும் கை குழந்தை கிடையாது.
ஆ கிடையாது.
உருவழித்த இரு பேருக்கும் ஒரு காலமும் பிள்ளை இல்லை என்று இறைவனாகிய சிவபெருமான் சொன்னபோது பார்வதிக்கு மனசு கேட்கல.
ஆ பிள்ளை கிடையாது. ஆ சொன்ன போது ஆ கேட்கல கேட்கல.
இறைவா,
இறைவா
ஏய்
போன ஜென்மத்திலே செய்த பாவத்துக்குத்தான் பன்னிரண்டு வருடமா கஷ்டப்பட்டு மறுபடியும் பன்னிரண்டு வருடமா தவம் இருக்கிறாங்க.
அம்மா இருக்காங்க.
இவங்க தவத்துக்கு மனமிறங்கி நீங்க தவ குழந்தை கொடுக்கலாம் இல்லையா?
ஆ கொடுக்கலாம் இல்ல.
பெண்ணுக்கு மனமிறங்கி பிள்ளை பாக்கியத்தை கொடுக்க வேண்டும்.
ஆ வேண்டும் வேண்டும்.
கண்ணிக்கு மனமிறங்கி நீங்க கை குழந்தை கொடுக்க வேண்டும் இறைவா என்று பார்வதிதேவி ஆண்டவனே
ஆ இறைவா. ஆ தேவி
ஏ பகவானே
பகவானே, ஆண்டவனே பகவான், என்னை போல பெண்ணல்ல, பெண்ணுக்கு மனமிறங்கி பிள்ளை வரம் கொடுக்கவே, கண்ணுக்கு மனம் இறங்கி கை குழந்தை கொடுக்கவே, மங்கைக்கு மனம் இறங்கி மங்கைக்கு மனம் இறங்கி நீங்க மதலை வரம் கொடுக்க வேணும்.
லவோ இங்கே வேணோ இறங்கி வேணோ இறங்கி மனம் இறங்கி கொடுக்க வேணோ.
மங்கைக்குமா நம்பிரங்கி நீங்க மதுரை வரம் கொடுக்க வேண்டும்.
ஓ ஓ ஓ ஓ போடியா போடியா போடியா
ஆ
ஏ பார்வதியும் சொன்ன போல் ஆண்டவன் ஏது சொல், ஏடி அம்மா பார்வதி, பாவம் செய்த இருவருக்கு பிள்ளை வரம் கொடுத்தா
போதே வருவா வெளியே ஆமா
ஆமா ஆமாம்மா போடம்மா.
பிழை மோசம் வந்து சேரும். மதலை வரம் கொடுத்தா மனக்கவலை வந்து சேரும்.
சேரோ
என்னால முடியாது, என்னால முடியா அடி ஈஸ்வரிய பார்வதி.
யாரே முடியாதே
என்னால முடியாது, என்னால இறைவா ஈஸ்வரியே பார்வதியே. ஏ ஆ
ஏய் பார்வதி, பாவம் செய்தவருக்கு பிள்ளை வரம் கொடுத்தா பின்னால நமக்கு தாண்டி இடைஞ்சல் வரும்.
ஏ பார்வதி, ஆ பின்னால பெரிய இடைஞ்சல் வரும்,
மதலை வரம் கொடுத்தா நமக்குத்தான் பிறகு மனக்கவலை வரும்.
ஆ கவலை வரும்.
நீ தற்போதைய காலத்தை நினைக்கிற, நான் பிற்காலத்தை நினைக்கிறேன்.
ஆமா ஆ நினைக்கேன்.
தற்காலத்தை நினைத்து பிற்காலத்தை பாதிக்க முடியாது பார்வதி.
ஆ பார்வதி வேண்டாம், நம்ம பேசாம கைலாசம் போவோம்.
அதனால வேண்டாம், வா நம்ம கைலாசத்துக்கு போவோம். கொடுக்கணும்னு இருந்தா நான் ஆண்டவன் என்னைக்கோ கொடுத்துருப்பேன்.
நான் கொடுத்துருப்பேன்.
இவர்களுக்கு கொடுக்க கூடாதுன்னு ஒரு இரு கட்டம் இருக்கு,
ஆமா
ஆமா.
அதனால வேண்டான்னார்.
வேண்டான்னார்.
பார்வதி கேப்பாளா?
அவ எப்படி கேட்பா? அப்படி கேட்டால் தான் பிரச்சனை இல்லாமல் இருக்கும் குடும்பத்தில்.
பார்வதி கேட்க மாட்டா,
ஆ கேட்க மாட்டா. என்னைக்கு என்னைக்கு பார்வதி பகவான்கிட்ட கேட்காம ஏட்டி பூட்டி பேசினாலோ அதே மாதிரி நம்ம குடும்பத்துலேயும் நம்ம பொண்டாட்டி பார் பேசுறா.
பிடிவாதக்காரி. ஆமா. ஆ
அப்படி நம்ம காப்பி கேட்டோம்னா காப்பி உடனே போட்டு கொடுக்க.
எப்படி பேசுறா? ஆ
அதாவது பிள்ளை வரம் கொடுத்தா பின்னால நமக்கு தான் இடைஞ்சல் வரும் என்ற ஆண்டவன் ஆடி கைலாசத்திற்கு புறப்படும் போது அப்பந்தான் பார்வதா தேவி கேட்டா, பெண்ணை கண்டா பேயும் மனமிறங்கும்னு சொல்லுவாங்க, உமக்கு கொஞ்சம் கூடவா இறைவா மனமிறங்கவில்லை என்றால் இவராசக்தி ஏ கல்லாய உம்மனது, கல்லாய
ஆ ஆ வரும். ஆமா ஆமா. ஆ இறைவா ஆ இறங்கவில்லை. ஆ பார்வதி
உன் மனதே
உம்மனது, கடுகளவு இறங்கலையா, இரும்பாய உம்மனது, இரும்பாய உம்மன சாமி எள்ளளவு இறங்கலையா.
மனதே உன் மனதே ஐயோ
ஏ இரும்பாயா உமனதே இரும்பாயா உமக்கு எள்ளழகும். ஏ
போ போ
ஏ ஆ
ஏ பார்வதியும் சொல்லுவார், ஆண்டவனே பகவான் பிள்ளை கொடுக்காவிட்டா பின்னால வரமாட், கைலாசம் வரமாட், கடவுள் என்று சொல்லமாட், பொங்கி பறிக்கமாட், பூமான் என்று சொல்லமாட், ஆக்கி அவிக்கமாட், ஆளன் என்று சொல்லமாட், பாத பூஜை முடிக்க மாட்டேன், பாத பூஜை முடிக்க மாட்டேன், உமக்கு பணிவிடையும் செய்ய மாட்டேன்,
வாரே டே மாட்டே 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 சொல்ல மாட்டே மாட்டே முடிக்க மாட்டே செய்ய மாட்டே.
பாதபூசம் முடிக்க மாட்டேன், பாதபூசம் பகவானே பணிவிடைகள் செய்ய மாட்டே.
பாத பூஜை முடிக்க மாட்டேன்.
ஏ ஆ என்ன
இறைவா நீர் மட்டும் பிள்ளை வரம் கொடுக்காம வந்தா உங்க பின்னால ஒரு அடி எடுத்து வைக்க மாட்டேன், பொங்கி பொறிக்க மாட்டேன், உங்களை பூமான் என்று சொல்ல மாட்டேன், ஆக்கி அவிக்க மாட்டேன், உங்களை ஆளன் என்று சொல்ல மாட்டேன்.
வந்தா வரமாட்டேன், ஆ சொல்ல மாட்டேன்.
ஐயா, என்னைக்குமே நீங்க படியிழந்து கைலாசத்துக்கு வந்தீங்கன்னா உங்க பாதம் தொட்டு கழுகி பாத பூஜை முடித்து உமக்கு பணிவிடை செய்வேன்.
ஆ ஐயா ஐயா வந்தீங்கன்னா ஆ செய்வேன்.
பிள்ளை கொடுக்காம நீர் கைலாசத்துக்கு வந்தீரே மவன் உமக்கு பச்சை தண்ணி கூட கிடையாது அப்படின்னு உடனே இறைவன் பார்த்தார்.
வந்தீருன்னா ஏன் என் கையால் பச்சை தண்ணி கூட தர மாட்டேன். ஆமா பார்த்தார்.
நீ எவ்வளவு சொன்னாலும் என்னால ஒண்ணுமே செய்ய முடியாதுடி,
ஆமா முடியாதுன்னா முடியாது.
கவலையே இல்லை.
வா நம்ம நம்ம கைலாசத்துக்கு போவோம் அப்படின்னு ஆண்டவன் அழைத்து பார்த்தார்.
ஆ போவோம்.
ஆமா.
பார்த்தார்.
பார்வதி கேட்கல.
கேட்கறதுக்கு வழி இல்லை.
ஏன் கேட்கலன்னா பிள்ளை இல்லாத கவலை வந்து ஒரு பெண்ணுக்குத்தான் தெரியுமா?
ஏன்? ஆ பெண்ணுக்கு தான் தெரியும்.
உமக்கு என்னையா தெரியும்?
ஆம்பளை உமக்கு என்னையா தெரியும்?
முட்டை விடுத கோழிக்குத்தானே பிட்டி வலி தெரியும்.
வழி தெரியும்.
நீர் ஆம்லேட் போட்டு தினமும் சாப்பிடுறது உமக்கு அறிவு இருக்குமா?
உமக்கு அறிவு இருக்குமா? உமக்கு அறிவு இருக்காது.
அதனால நீ பிள்ளை பாக்கியத்தை கொடுத்தா தான் உங்க கூட வருவேன்னா.
ஆ வருவேன்னு பிடிவாதம் பிடிக்கா பாரு.
ஆண்டவன் கைலாசத்திற்கு புறப்படும் போது இனி நாமல் இப்படியே விடக்கூடாது, உடனடியாக நாமல் குழந்தை பாக்கியத்தை கொடுத்தாக வேணுமே என்று
ஆமா கூடாது கூடாது. ஆமா
என் ஆதிபராசக்தி அம்பிகை அங்கையர் கண்ணி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அவள் ஈசனுக்கு முன்னால் என்ன சொல்லுகிறாள் தெரியுமா?
அங்கையர்கண்ணி ஆ நாயகி ஆ என்ன செய்தார்?
சாமி, நீங்க இப்ப கொடுக்காவிட்டால், நீங்க இப்ப கொடுக்காவிட்டால் நிச்சயமா நான் கொடுப்பேன்.
கொடுக்காவிட்டா கொடுப்பே,
பகவான் கொடுக்காவிட்டால் பார்வதி நான் கொடுப்பேன்.
விட்டா நான் கொடுப்பே,
கடவுளிங்க கொடுக்காவிட்டால், கடவுளிங்க கொடுக்காவி சாமி கண்டிப்பாக நான் கொடுப்பேன்.
விட்டா கொடுக்க விட்டா நான் கொடுப்பே.
கடவுள் இங்க கொடுக்காவிட்டா கடவுள் இங்க பகவானே கண்டிப்பாக நான் கொடுப்பேன்.
கடவுளிங்க கொடுக்காவிட்டால்
ஏ
இறைவா நீர் கொடுக்கவில்லையானால் நிச்சயமாக நான் பார்வதியை கொடுப்பேன்.
இறைவா ஆ கொடுப்பேன் கொடுப்பேன்.
கடவுள் கொடுக்கவில்லையானால் கண்டிப்பாக நான் பார்வதி கொடுப்பேன்.
ஆ கொடுப்பேன்.
உங்களால் முடியாதென்றால் என்னால் முடியும்.
ஆ முடியும்.
நீர் கொடுக்கவில்லை என்றால் நிச்சயமா நான் இப்பமே பிள்ளை விரத்தை கொடுக்க போறேன்.
நான் உடனே கொடுக்க போறேன்.
ஏய் பார்வதி, என்னை எதிர்த்து குழந்தை பாக்கியம் கொடுப்பேன் என்று சொன்னதுனால பிடி சாபத்தை
ஏ பார்வதி, அதனால இந்தா பிடி,
ஓ
பிள்ளை இல்லா இருபேருக்கும் நீயே போய் எட்டு பிள்ளையா பிறக்கணும் போ.
போ போ.
இறைவா, ஒரு நாகத்தின் வயத்திலே சக்தி நான் கருவாக சனிப்பதற்கு சட்டம் கிடையாது.
இறைவா கிடையாது கிடையாது,
கருவுச்சு பிறக்குமானால் அது தெய்வமே கிடையாது.
தெய்வமே கிடையாது.
மாச்சு வரம் தந்தா தான் நான் போய் மதலையா பிறப்பேன் அப்படின்னு உடனே
ஆ பிறப்பேன். ஆமா உடனே பார்வதி பார்த்தா, பகவான் பார்த்தார்.
ஆமாம் பாத் ஆ
பார்வதி பிடிவாதம் பிடிக்க நம்ம கொடுக்காம விடமாட்டார்.
ஆமாம் ஆ ஆமாம் குடா கண்டேன் குடா கண்டேன்.
பார்வதி வந்து விடா கண்டேன், பகவான் வந்து குடா கண்டேன். மாற்றி மாற்றி என்ன செய்ய முடியும்?
அதனால இந்த இறைவனாகிய பகவான் சரி பார்வதி, இவர்களை தெய்வ பிள்ளையாகவே பிறவி செய்ய இருப்பதனால
அம்மா ஆ அதனால நான் சொல்வேன்,
தெய்வ பிள்ளையாகவே பிறவி செய்ய இருப்பதனால நாகத்தின் வயத்திலே நீ போய் கருவாய் சனித்து பிறக்க வேண்டாம்.
அதனால வேண்டாம் வேண்டாம்
கைலாசத்திலே இருந்த அமிர்தம் என்று சொல்லக்கூடிய எட்டு கலசத்தை வரவழைத்து அந்த கலசத்தை எட்டு வரமாகவே கொடுத்து இருபத்தி ஒரு நாள் அரை மண்டலங்கள் நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டங்கள் வரைக்கும் பூஜை இருந்து வர சொல்லு.
வரவழைத்து ஆ கொடுத்து ஆமா ஆ வர சொல்லு.
நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டலம் முடிவதற்கு முன்னால உன் ஆயிரத்தெட்டு சொரூபத்தில் அரை சொரூபத்தை எடுத்து கரு உருவாக சனித்து நீ கை குழந்தையா பிறக்கணும் போ என்ற ஆண்டவன் மாற்று வரங்களை கொடுத்தார்.
ஆ முன்பாக எடுத்து போ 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 ஆ கொடுத்தார்.
அமிர்தம் என்னும் எட்டு கலசத்தை வரவழைத்து
வரவழைத்து
நாகராஜனுக்கும் நாகக்கண்ணிக்கும் வரமாக கொடுத்து எட்டு கலசத்தையும் உங்க அரண்மனையில நாற்பத்தி எட்டு நாள் வரைக்கும் பூஜை இருந்து வாங்க, நானே உங்களுக்கு அட்ட காளியர்களாக வந்து அவதாரம் செய்வேன் என்று வரங்களை வாங்கிய நாகராஜனும் நாகக்கண்ணியும் எட்டு அமிர்த கலசத்தை மேலவாசல் கோட்டைக்கு கொண்டு வந்து அந்த கலசம் எட்டையும் வட்ட வடிவமா அடுக்கி நாகம் தன்னுடைய உடலை போட்டு சுத்தி அதன் படத்தை மேலே விரித்து கொண்டு இருபத்தி ஒரு நாள் அரை மண்டலங்கள் நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டலங்களாகவே பூஜை இருந்து வந்தார்கள்.
ஆ கொடுத்து கொடுத்து ஆ வாங்க வாங்க ஆ செய்வேன். ஆமா ஆ கொண்டு வந்து அழகா அடுக்கி ஆ சுத்தி கொண்டு விரித்து கொண்டு ஆமா ஆ வந்தார்கள்.
அது நாற்பத்தி எட்டாம் நாளையிலே நல்ல செவ்வாய்க்கிழமை என்று எட்டு கலசத்தில் யார் யாரெல்லாம் வந்து பிறக்க போறா தெரியுமா?
ஆ கிழமை என்று யார் யாரெல்லாம்
தாய நாளான உனக்கு நாளையில
ஏ நாளையிலா
நாளான உனக்கு நாளையில எம்மா நாளையில உனக்கு நல்ல வெள்ளி கிழமையில.
நாளையிலா ஏ நாளையிலா ஏ நாளா நாளையிலா நல்ல வெள்ளி கிழமையிலே ஏ
போட் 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 நாளையில
எம்மா நாளான நாளையில உனக்கு நல்ல வெள்ளி கிழமையில அவ எட்டு நல்ல கலசத்தில அவ யாரெல்லாம் வந்து பிறக்க போறா?
நாளையிலா ஏ கிழமையில ஏ கலசத்திலோ அம்மா பிறக்க போறா.
அவ முதலாவது கலசத்தில ஏய் கலசத்தில எங்க பத்திர காளி அம்மா தான் பிறந்தா.
ஏ கலசத்தில ஏ கலசத்தில ஏ முதலாவது கலசத்தில
கலசத்தீர
பத்திரகாளியம்மா பிறக்க ஏ ஏ
அவ இரண்டாவது கலசத்தில அவ ஈஸ்வரியா வந்து தான் பிறந்தா.
ஏ கலசத்தில தான் பிறந்தா.
அவ மூணாவது கலசத்தில
கலசத்தீர
ஏ கலசத்தில
எங்க முத்தாரம்மா வந்து தான் பிறந்தா.
அம்மா தான் பிறந்தா.
பிறந்தாள்
அவ நாலாவது கலசத்தில
தீர
ஏ கலசத்திலே
நாக அம்மா வந்து தான் பிறந்தா.
அம்மா தான்
வந்தாள்
அவ ஐந்தாவது கலசத்தில
பிறந்தா. ஏ கலசத்தில
அழகு நாசியா தான் பிறந்தா.
அம்மா தான் பிறந்தா.
அவள் ஆறாவது கலசத்தில எங்க மாரியம்மா வந்து தான் பிறந்தாய்.
ஏ கலசத்திலே அம்மா தான் பிறந்தா.
அவ ஏழாவது கலசத்தில ஏச்ச வட குத்தி அம்மா தான் பிறந்தாய்.
ஏ கலசத்திலே அம்மா தான் பிறந்தா.
அவ எட்டாவது நல்ல கலசத்தில ஏய் கலசத்தில வான துர்க்கை அம்மா தான் பிறந்தாய்.
ஏ கலசத்திலே ஏ கலசத்திலே ஏ எட்டாவது கலசத்திலே வன துர்க்கை அம்மா தான் பிறந்தாயே.
பிறந்தாள். ஏ கலசத்தீர போர் போர்
ஏ
எங்க அம்மா வந்து பிறந்த போது பத்தீர காளியம்மா அவ அம்மா வந்து பிறந்த போது எம்மா வீர பல்லாத்தாய விரிசடையா அவ விரிசடையா ஏய் விரித்தாடோ தலைமுடியா
அம்மா பிறந்த போது ஏ காளி அம்மா பிறந்த போது ஏ விரிசடையா ஏ விரிசடையா ஏ வீரபல்லா விரிசடையா அம்மாளுக்கு விரித்தாடோ.
கலசடையா
ஏ ஏ
உனக்கு கோரவாயா கோர பல்லா அவ கோர முக கண்ணழகா எங்க பத்தீர காளியம்மா அவ அப்பு நல்ல சடையழகி எம்மா சடையழகி பத்திரகாளி ஆங்கார ரூபக்காரி
ஐயா கோர பல்லா ஏ கண்ணழகா ஏ காளியம்மா ஏ சடையழகி சடையழகி ஏ அப்புறமே சடையழகி
உருவக்காரே
ஓடியா
அடையழகே
ஆங்கார ரூபக்காரியே. ஏ
தாயை எரிந்த முகமா செவந்த கண்ணா
ஏ சிவந்த கண்ணா
வந்த முகா
ஏழு பாகம் தலைமுடியா அவ முட்டை போல மொழியழகா எங்க பத்திரகாளி மொழ நீண்ட பல்லழகா
அம்மாளுக்கு தலைமுடியா ஏ மொழியழகா பத்திரகாளி
பல்லேகா
முட்டை போலே மொழியழகா
ஓடியா
மொழியழகா
முழனே பல்லழகா. ஏ
தாய வடக்கே வந்து உனக்கு விழுந்த சட அந்த வடகடலும் நீராட அம்மா தெற்கே வந்து உனக்கு விழுந்த சட
ஏ விழுந்த சட அம்மா விழுந்த சட
ஏ தென்கடலும் நீராட அவ மேலு பக்கம் விழுந்த சட
நீராட ஏ விழுந்த சட
மேல் கடலும் நீராட அவ கிழக்க வந்து உனக்கு விழுந்த சட
நீராட ஏ விழுந்த சட
கீழ் கடலும் நீராட அவ உச்சியில உனக்கு விழுந்த சட தாய பத்திரகாளியை உலகம் எல்லாம் நீராட.
நீராட ஏ விழுந்த சட பத்திரகாளி
நீராடு
உச்சியில வந்து விழுந்த சட உலகமெல்லாம் நீராடு.
விழுந்த சட.
ஏ.